Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி ரெசிபி பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சு எப்படி சூப்பராக டேஸ்டியாக காரசாரமாக செய்யலான்றதை இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் என்னோடய ஸ்டைலில் நான் வந்து இது செஞ்சுருக்கேங்க. அது எப்படி செய்யலான்ற பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்து இட்லி, தோசை, சாதம் எனவே எல்லாத்துக்கும் சூட்டபிள் ஆகும். இப்போ வந்து ஃபேன் வந்து சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம். இப்போ வந்து மசாலா வந்து நெய்யில் வறுக்கும்போது இன்னும் நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் நான் வந்து நெய்யில் வந்து மசாலா வந்து வறுக்கிறேங்க. மூணு டீஸ்பூன் வந்து மல்லி எடுத்துக்கிறோங்க. இப்போ இதோட சேர்த்துட்டு நாம் வந்து சிம்மில் வச்சு வறுக்க போகிறோங்க. சிம்மில் வச்சு வறுத்தோம்னா நமக்கு வந்து கருகி போகாமல் இருக்குங்க. இப்போ வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேங்க மல்லியை. அடுத்து மல்லி வறுந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நம்ம அப்படியே வறுத்துடலாங்க. மூணு டீஸ்பூன் மல்லிக்கு ஒன்றரை டீஸ்பூன் வந்து சோம்பு போடலாம். ஆனால் நான் ஒரு டீஸ்பூன் தான் வந்து சோம்பு போட்டிருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நெய்யில் வறுக்கும் போது நமக்கு மிளகு சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி ஒரு துண்டு பெரிய துண்டு எடுத்திருக்கேன், நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வறுத்துடலாங்க. நம்ம இஞ்சி பச்சை மிளகாய் வந்து பச்சைலாவே அரைக்கலாம், நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வறுத்து அரைக்கிறேன். இப்போ வறுத்த மசாலாவை நம்ம மிக்சி சாரில் வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபுல்லாகவே அப்படி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அஞ்சு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. இதையும் நம்ம அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா பெரிய பெரிய உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் மூணு நாள் கூட போட்டுக்கலாம். என்கிட்ட ரெண்டு தான் இருக்குது, நான் அதை மட்டும் தான் சேர்க்குறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் பெருசு பெருசாக கட் பண்ண போகிறேன். நான் வந்து குக்கரில் செய்கிறதுனால உருளைக்கிழங்கு வந்து எனக்கு குழஞ்சி போகாமல் இருக்கணுன்றதுக்காக நான் பெருசாக போட்டுக்கிறேன். இன்னும் பெருசாக கூட நீங்கள் போட்டுக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். இப்போ இந்த சைஸில் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ குக்கரை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு சேர்த்த பின்னாடி நாம் வந்துட்டு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகம் கடுகும் நல்லா பொரியட்டும். அடுத்து ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய். இப்போ இதெல்லாம் இதோட சேர்த்துட்டு நாம் அந்த எண்ணெயிலே நல்லா வறுத்துடலாங்க. இப்போ வறுந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து இதோட சேர்த்துடலாங்க. இப்போ சேர்த்துட்டு நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வந்து பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா மேலே தெளிஞ்சு வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு நல்லாவே மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துடலாங்க. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கேன். நார்மல் சில்லி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். என்னோடய காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேங்க.
இப்போ மூணு டீஸ்பூன் மல்லி சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் வந்து சேர்க்குறேங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டேன் ஜீரகத்தூள். அடுத்து வந்து தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு வந்து சேர்த்துடலாங்க நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஃபுல்லாகவே மசாலா எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துட்டேன். நம்ம அப்படியே சிம்மில் வச்சு திரும்பவும் வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விடணும் மசாலாவை. நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி இந்த மாதிரி நல்லா வந்து கருகாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இன்னும் நான் ரெண்டு வந்து வரமிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. நமக்கு இதில் போட்டிருக்கிற காரமே அதிகமாக இருக்குது, அதனால் நாங்கள் வெட்டி போடலை, முழுசாக தான் போட்டிருக்கோம் மிளகாய். இப்போ அரைச்சி வச்சு தக்காளி விழுது இதோட சேர்த்துடலாங்க. நம்ம சிம்மில் வச்சு இதையும் நாம் வந்து கிண்டி கொடுத்துட்டே இருக்க போகிறோம். நம்ம ஒன்றோட ஒன்று நல்லா மசாலாலாம் சேர்ந்து ஒட்டி அந்த அந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல்லு நல்லா போயிட்டு நமக்கு எண்ணெய் இந்த ஸ்டேஜெல்லாம் நல்லா தெ தெளிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நமக்கு ஃபுல்லாகவே வந்து எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வரணும், மசாலா நல்லா வெந்திருக்கணும். நமக்கு அந்தமாரி வேகும் போது நமக்கு மசாலா ஸ்மெல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஒரு வாசனையை கொடுக்குங்க. இப்போ அந்த ஸ்டேஜில் நாம் என்ன பண்ண போகிறோம், கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதோடு நம்ம சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட போகிறோங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அந்த உப்பு காரம் இதெல்லாம் போயிட்டு உருளைக்கிழங்குல நல்லா அப்சர்வ் ஆகுங்க. அந்த மாதிரி ஆகும்போது நம்ம உருளைக்கிழங்கு கடித்து சாப்பிடும் போது நமக்கு டேஸ்ட்டும் இன்னும் லெவலாக இருக்குங்க சூப்பராக. இப்போ ஃபுல்லாகவே மசாலா வந்து ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துருச்சு. நம்ம குழம்புலாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்து செஞ்சிங்கன்னா நமக்கு குழம்பு வந்து நல்லா திக்னஸாக இருக்குங்க. இப்போ வந்து நான் வந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் க வந்து கட் பண்ணலை, நான் வந்து கீரியும் போடலை, முழுசாக தான் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி நமக்கு சேர்க்கறதுனால நமக்கு வந்து வாசனையாக இருக்குங்க அந்த குழம்பு செய்யும்போது. இப்போ ஃபுல்லாகவே மசாலாலாம் நல்லா வெந்துருச்சுன்னு உங்களுக்கே தெரியுது பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் என்ன பண்ண போகிறோம், நமக்கு தேவையான தண்ணியை வந்து சேர்த்துக்க போகிறோங்க. உங்கள் மசாலா நீங்கள் எப்படி போட்டிருக்கீங்கன்றதை பொறுத்து நீங்கள் தண்ணியை வந்து அந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப்பு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு கப்பு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உப்பு இருந்தால் போடாதீங்க, உப்பு இல்லைன்னா போட்டுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்குது, நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவில் சால்ட்டு வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ நான் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இப்போ மசாலாலாம் நம்ம எல்லாமும் சேர்த்துட்டா நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் ஒரு முறை வாயில் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. விருப்பப்பட்டால் நீங்கள் வதக்கும் போது ஒரு லெமன் கூட சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே நான் சேர்த்துட்டேன். இப்போ மூடி போட்டு மூடிக்கிறேங்க. ரெண்டு டு மூணு நிமிஷம் இருக்கட்டுங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வேறு ஃபேனுக்கு வந்து மாற்றிடலாங்க. இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா முன்னத்துக்கும் இப்போக்கும் நல்லா திக்காகி வந்துருச்சு. குழம்பு நல்லா கெட்டியாக இருக்குது. நான் எதையுமே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கல. நீங்கள் வத்த குழம்பு வச்சா கூட சரி, அரிசி மாவை தவிர்த்துட்டு நாங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து திக்னஸ் நல்லா கொடுக்கும், நமக்கு டேஸ்ட்டும் இருக்கும், ரொம்பவே சத்துங்க. அதனால் நீங்கள் குழம்பு வைக்கும்போது அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்குங்க. இதில் இருக்கிற காரம் உப்பு எல்லாமும் கரெக்டாக இறங்கியிருக்குங்க.
ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.